கன்ஃபார்ம், 5 வாரத்தில் அமைச்சரவை மாற்றம். அந்த அமைச்சருக்கு மலை போன்ற இலாகா, பி.டி.ஆர் ஆஹா. வெளியாக இருக்கக்கூடிய தகவலை முழுமையாக விரிவாக பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்ததும் அமைச்சரவை மாற்றம் உறுதியாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது தொடர்பான சில முக்கிய தகவல்களும் வெளியாக தொடங்கியிருக்கு. நாடு முழுக்க 7 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஏப்ரல் 19, 26 மற்றும் மே 7 ஆகிய தேதிகளில் நடைபெற்ற முதல் 3 கட்ட தேர்தலில் முறையே 66.1, 66.7 மற்றும் 61% வாக்குகள் பதிவாகியிருக்கு. 2019 தேர்தலை விட இது வரைக்கும் வாக்குப்பதிவு குறைஞ்சிருக்கு. இந்த நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்னாடி 4ஆம் கட்ட தேர்தல் 9 மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்தில் நடந்துச்சு. ஆந்திர பிரதேசத்தில் 25 தொகுதிகளில் தேர்தல் நடந்துச்சு. இதில் 67.25% வாக்குகள் பதிவாச்சு. அதுமாதிரி 2024 மக்களவைத் தேர்தலில் முதல் 4 கட்டங்கள் முடிவடைந்த நிலையில் நாடு இப்போ 5வது கட்ட பொதுத் தேர்தலுக்கு தயாராகி வருது. நடந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலின் 5ஆம் கட்ட வாக்குப்பதிவு மே 20ஆம் தேதி 6 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களில் உள்ள 49 தொகுதிகளில் நடைபெறுது. இந்த நிலையில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்தோடனே திமுகவில் ஒரு சில மாற்றங்கள் தேர்தல் ரிசல்ட் வந்தோடனே அறிவிக்கப்படும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அமைச்சரவை மாற்றம் இருக்கும். 2026 சட்டசபை தேர்தலை மனசில் வச்சு அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சரியாக 5 வாரங்களுக்கு பிறகு, அதாவது ஜூன் 2ஆம் வாரம் ஒரு சில மாற்றங்கள் வந்து திமுக நடக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் வந்து கண்டிப்பாக துணை முதலமைச்சர் ஆவார், ஒன்று. ரெண்டாவது, புதிய அமைச்சர்கள் ஆட்சியில் சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்குது. இளம் அமைச்சர்கள் பெரும்பாலும் ஆட்சி அதிகாரத்தில் சேர்க்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாவது, கூடுதலாக ஒரு சிறுபான்மையினர் அமைச்சர் சேர்க்கப்பட்டு ஒரு அமைச்சர் நீக்கப்படுவார். நான்காவது, பெரிய அளவில் மாவட்ட செயலாளர்கள் சேர்க்கப்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு திமுக வட்டார தகவல்கள் வந்து தெரிவிக்குது. ஐந்தாவது, தெற்கில் உள்ள குறிப்பிட்ட சாதியை சேர்ந்த ஒருவர் வந்து அமைச்சராக இருக்கார். ஆறாவது, திமுக அமைச்சரவை மாற்றப்படலாம். தமிழ்நாட்டில் பல அரசியல் மாற்றங்கள் நடக்க போகுது. திமுக ஆட்சி கட்சியாக இருக்குது, வலிமையான கூட்டணி வந்து வச்சுருக்காங்க. இதனால் ஒரு இடங்களில் கூட தோக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இதை மீறி அந்த கட்சி தோற்கக்கூடாது. அப்படியும் தோல்வி அடைஞ்சால் அதன் அர்த்தம் உள்ளபடி வேலைகள் அப்படிங்கிறது தான். அதாவது கட்சிக்கு உள்ளேயே சிலர் பார்த்த உள்ளடி வேலைகள் காரணமாக தோல்வி அடைவோமோ அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. இப்படி உள்ளடி வேலை பார்த்தா அமைச்சர்கள் வந்து நீக்கப்படலாம். ஏழாவது, அமைச்சர் பிடிஆருக்கு உயரிய பொறுப்பு ஒன்று அளிக்கப்படலாம். அதாவது அமைச்சரவையிலேயே உயரிய இலாக்கா வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அமைச்சர் டிஆர்பி ராஜாவிற்கு ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அமைச்சர் உதயநிதியிடம் உள்ள விளையாட்டுத்துறை வந்து மாற்றப்படலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, உளவுத்துறை சார்பாக ரிப்போர்ட் வந்து போயிருக்கு. அதோடு இல்லாமல் சபரீசன் நடத்தக்கூடிய பெண் அமைப்பு சார்பாகவும் ரிப்போர்ட் வந்து போயிருக்கு. அவர்களும் சர்வே நடத்தியிருக்காங்க. சில முக்கிய தொகுதிகளில் பொறுப்பாளர்கள், பொறுப்பு அமைச்சர்கள் சரியாக வேலை செய்யலை அப்படின்னு ரிப்போர்ட் வந்து கிடச்சிருக்கு.
அது மாதிரி 5லிருந்து 6 அமைச்சர்கள் மீது புகார் போயிருக்கு. கடைசி கட்டத்தில் செய்த பணிகள் காரணமாக திமுகவிற்கு வெற்றி இருக்கும். 5லிருந்து 6 தொகுதிகளில் சரிவு இருக்கும். அந்த அமைச்சர்களை வேண்டுமானால் ஸ்டாலின் மாற்றும் வாய்ப்புகள் உள்ளன அப்படின்னு சொல்லி கூறப்படுது. இந்த தகவல்கள் தான் இப்போ வெளியாக இருக்குது. இந்த மாற்றங்கள்லாம் இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த பற்றின விஷயங்கள் வந்து வைரலாக போயிட்டுருக்கு சோஷியல் மீடியாவில். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர் அப்டேட்ஸ் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.